நெக் அகலம் பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 2 இன்ச் வச்சுக்கலாம். லென்த் ஒரு 10 இன்ச் டோட்டலாக, மேலே ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சு பிடிப்போம். அதை விட்டுட்டு கரெக்டாக 9 இன்ச்சு எக்ஸாக்டாக நமக்கு கிடைக்கும். அகலம் பார்த்திங்கன்னா கீழே ஒரு 2 இன்ச்சு வச்சுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக கோடு பிடிக்கலாம். கேன்வாஸ் பார்த்திங்கன்னா நம்ம நெக் ஷேப் கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா கேன்வாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நெக் ஷேப் ஒரு நீட்டாக அழகாக ஃபஸ்ட் கிளாஸாக வரணும்னா கேன்வாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா டேரெக்டாக லைனிங்கில் வந்து ஒரு மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரேஸ் எடுத்துகிட்டு அந்த மாதிரி தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம கட் பண்ணி எடுத்தோம். பட் இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஆச்சு நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி, நிறைய பேர் கற்றுருப்பீங்க. டேரெக்டாக நம்ம கேன்வாஸில் கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஷேப் எடுத்துக்குவோம். இதுக்கப்புறம் அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சுற்றி வளைச்சி வர மாதிரி இருக்கும். பட் இது நேராக நம்ம வந்து டேரெக்டாக நம்ம கேன்வாஸில் அயன் பண்ணிட்டு நம்ம அப்படி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கேன்வாஸில் நீங்கள் நீட்டாக அயன் பண்ணிவிட்டு அழகாக அந்த எக்ஸாக்டாக அவுட்டில் வந்து அழகாக ஷேப் வந்து நீங்கள் அழகாக அந்த மாதிரி ஃபிசர் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக அந்த ஒரிஜினல் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதாவது நெக் ஷேப்புக்காக மட்டும் இது வந்து நெக் ஷேப் கொடுக்குறோம் இல்லையா ஒரு டிசைனுக்கு, அதுக்காக மட்டும் லைனிங் கிளாத்தையும் ஒரிஜினல் கிளாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது வந்து வெளிப்பக்கம் இருந்தது, அதாவது ஒரிஜினல் கிளாத் மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேருந்து அப்படியே நம்ம அடித்து உள்பக்கம் திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம வந்து உள்ளே ஹெம் பண்ணுற மாதிரி தான் இதை ஐடியா பண்ணியிருக்கேன். எப்பவுமே வந்து ஒரு ஸ்டிச் பண்ணுவேன், பட் இதுக்கு மட்டும் தனியாக நான் வந்து ஹெம் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஷார்ட் கட்டாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு இதுக்காக நான் பண்ணியிருக்கேன். இந்த நெக் கேன்வாஸ் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க அந்த மாதிரி நெக் கேன்வாஸ் கொடுக்காம நான் ஸ்டிச் பண்ணி சொல்லித்தரேன், ஐ மீன் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன் அந்த மாதிரிலாம் சொல்லிவிட்டு நெக் ஷேப் உங்களுக்கு கேன்வாஸ் கொடுக்கலாம் க்ரிப் வராது, நெக் ஷேப்பு கிடைக்காது உங்களுக்கு. எக்ஸாக்டாக உங்களுக்கு அந்த நெக் ஃபினிஷிங் கிடைக்காது. கண்டிப்பாக அதை நீங்கள் கொடுத்தே ஆகணும். கொடுத்தா தான் உங்களுக்கு அந்த நெக் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். தைக்க தெரியாதவங்க, புதுசாக கற்றுக்கிறவங்க ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. பட் நம்ம சொல்லித் தரும்போதே உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிக் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் அடுத்த நீங்கள் ஸ்டிச் பண்ணி நல்லா ஈஸியாக ஃபுல்லாக கற்றுக்கும் போது உங்களுக்கு புரியும். ஏன் இது கேன்வாஸ் நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம், எதுக்காக யூஸ் பண்ணுறோம், இது கொடுத்தா என்ன ஒரு பயன் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் கேன்வாஸ் கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கள். ஒரு நெக் ஷேப்பாக இருந்தாலும் சரி, ஒரு நெக் டிசைனாக இருந்தாலும் சரி, ஒரு சில டிசைனுக்கு கேன்வாஸ் தேவைப்படாது கண்டிப்பாக. அது ஒரு சில டிசைன்லாம் இருக்குது, அதுக்கு தேவைப்படாது. பட் அதை நான் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன் இது தேவைப்படாதுன்னு சொல்லிட்டு. பட் அதனால் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஒரு 2 இன்ச்சு டோட்டலாக எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபினிஷிங் பண்ணும்போது கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக உங்களுக்கு ஒரு 1.5 இன்ச்சு கிடைக்கும், ஃபினிஷிங் கிடைக்கும். அதனால் ஃபுல்லாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ, உங்களுக்கு நெக்குக்கு எந்த அளவுக்கு இந்த ஃப்ரில் தேவைப்படுமோ அந்தளவுக்கு நீளம் ஃபுல்லாக வெட்டிக்கங்க. அகலம் வந்து ஒரு 2 இன்ச்சு வெட்டிருக்கேன். ஒரு சில பேர் ஷோல்டர் கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக வெட்டிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி கரெக்டாக ஒரு 1/2 இன்ச், ஒரு 3/4 இன்ச் அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஃப்ரில் வந்து அழகாக கொடுத்துக்கலாம். 1 by 1 1 by 1 கொடுத்துக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் இந்த மாதிரி ரெகுலராக அழகாக ஈஸியாக உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியாக வீடியோ வந்துகிட்டே இருக்கும். லாஸ்ட் நம்ம பொங்கல்ன்றதுனால வீடியோ சரியாக போடலை. கிட்டத்தட்ட ஒரு எக்ஸாக்டாக ஒரு நியூ இயர்க்கு போட்டதை 2 வீடியோ போட்டோம், அதுக்கப்புறம் போடலை. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வீடியோ வரக்கு முயற்சி பண்ணுறேன். ஓகே, ஃப்ரில் வந்து நம்ம ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து லேஸ், நம்ம லேஸ் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணணும். ஏன்னா அது மேட்சிங் ஃபஸ்ட்டு நம்ம என்ன மேட்ச் இருக்குன்னு பார்க்கணும். செகண்ட் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரில்லில் வந்து நம்ம வந்து ஒரு பிசுறு வராத மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ அதை நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் யோசனை பண்ணி தான் ஒரு நீங்கள் இந்த லேஸ் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் ஸ்டிச் பண்ணணும். அந்த பிசுறு வந்து கவர் ஆகணும், அவ்வளோதான். இது வைக்கும்போது அது ஒன்று. ரெண்டாவது வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்சிங்காகவும் இருக்கணும், இந்த ப்ளவுஸ்க்கு மேட்சிங்காகவும் இருக்கணும். சும்மா எதை வேணால் நம்ம எடுத்து வச்சிட முடியாது இந்த மாதிரி டிசைனுக்கெல்லாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நெக் ஷேப்பில் உள் வந்து நெக் ஷேப்பில் அழகாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணும்போது கண்டிப்பாக 2 தையல் போடணும். அது வந்து கொஞ்சம் விலை வராத மாதிரி இருக்கணும், நல்லா க்ரிப்பாக இருக்கணும். 2 தையல் அழகாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீட்டாக வந்துடும். இந்த மாதிரி டிசைனுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 400 ரூபாலேருந்து 500 வரைக்கும் தாராளமாக வாங்கலாம், எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இதில் பெருசாக வேலையும் இல்லை. ஏன்னா நம்ம ஃப்ரில் வைக்கிறோம், லேஸ் வைக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் சப்போஸ் எக்ஸ்ட்ரா அந்த ஹேங்கிங் அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஒரு 400 ரூபாலேருந்து 500 வரைக்கும் நீங்கள் இதுக்கு சார்ஜ் பண்ணலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க இல்லை டெய்லரிங் கடை வச்சுருந்தீங்கன்னா அது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஒரு சில பேர் 200 கூட ஸ்டிச் பண்ணி கொடுப்பீங்க, ஒரு சில பேர் 1500 கூட ஸ்டிச் பண்ணுவீங்க. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பக்கம் மாறும். பட் இது பிகினர்ஸாக இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு தெரில அப்படிங்கிறதுனால இதை நான் சொல்கிறேன். பட் இது எல்லாத்துக்கும் பொருந்தாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி டிஃபர் ஆகும். ஒவ்வொருத்தர் இருக்கிற இடம், இருக்கிற ஏரியா, கஸ்டமர் எல்லாமே மாறும். அதனால் உங்கள் என்ன ப்ரைஸ் நீங்கள் வாங்கலாம்னு தோணுதோ வாங்கிக்கலாம். பட் மோஸ்ட்டாக இதுக்கு வந்து ஒரு 400 ரூபாலேருந்து 500 வாங்கினா கரெக்டாக இருக்கணும் என்னோடய எண்ணம். பட் உங்களோட சாய்ஸ் தான், அதை நான் விட்டுறேன். ஓகே, இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த நெக் ஷேப், நம்ம அந்த நெக் ஷேப்பில் இருந்தது உள்ளே அந்த நெக் ஷேப்பில் தான் கரெக்டாக ஒரு 3/4 இன்ச் இல்லைனா மேக்ஸிமம் ஒரு இன்ச்செல்லாம் கேப் விட்டு இந்த மாதிரி நீங்கள் அழகாக ஷேப் எடுத்துக்கலாம். ஷேப் எடுத்துகிட்டு தையல் போட்டு கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து நம்ம லேஸ் வைக்க போகிறோம். அந்த லேஸ் வைக்கும்போதும் அப்படி தான் கரெக்டாக அந்த பிசரெல்லாம் நம்ம வந்து நீட்டாக கவர் ஆகிக்கணும். பிசர் வந்து தெரியக்கூடாது கண்டிப்பாக. பிசர் தெரிஞ்சுன்னா அது பார்க்குறக்கு அந்தளவுக்கு நீட்டாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக பிசர் தெரியாத மாதிரி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான், நீங்கள் 2 தையல் போட்டுக்கணும். ஃபஸ்ட் ஒரு தையல், ரெண்டாவது ஒரு தையல் போட்டு அந்த பிசர் வராத மாதிரி நல்லா நீட்டாக கவர் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு தையல் போடுறோம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து லேஸ் மேலே 2 தையல் போடுறோம், மொத்தம் 3 தையல் போடுறோம். கண்டிப்பாக நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லேஸ் வைக்கிறீங்க, ரெண்டாவது வந்து அந்த ஃப்ரில்லாக நம்ம வைக்கிறோம். வைக்கும்போது தான் அந்த நெக் ஷேப்புக்கு வந்து கேன்வாஸ் தேவைப்படுது. இது நீங்கள் கொடுக்காம ஸ்டிச் பண்ணும்போது அந்தளவுக்கு க்ரிப் இருக்காது, நல்லா இருக்காது. நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு மாதிரி தப்பு பண்ணிடுவீங்க. அது திரும்ப நம்ம பிரித்து அடிக்கிறதெல்லாம் ரொம்ப சாத்தியம் இல்லை, ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் நீட்டாக கற்றுக்கணும். நான் எல்லாமே உங்களுக்கு நான் எப்படி ஸ்டிச் பண்ணணும்னா நான் உங்களுக்கு அப்படியே சொல்லித்தரேன். சும்மா ஏதோ வீடியோக்காக ஏனோ தானோன்னு சொல்லித்தரதில்லை. முடிஞ்ச வரைக்கும் நீட்டாக கற்றுக்குங்க, ஈஸியாக புரிஞ்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நம்ம ஃபீல்டில் சைன் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஓகே, அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி இன்னொரு சூப்பரான டிசைனில் மீட் பண்ணுறேன். Thank you.